ஃப்ரெண்ட்ஸ், அரசு விமானத்துறையில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஜூனியர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. Interview இல்லாமல் தான் அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு சேலரி வந்து பாருங்கள், நாற்பதாயிரம் ரூபாய் வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் படிகள் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும். பெண்களுக்கெல்லாம் அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், எயிட்டீன்த் மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So airports authority of இந்தியாவில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்லேயே வந்து fire service department, human resource department, official language department கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஹியூமன் ரிசோர்ஸஸ்க்குலாம் வந்து அறுபத்தாறு வேகன்சி இருக்குது. ஃபயர் சர்வீஸ்க்கு வந்து ஒரு பதிமூணு வேகன்சி, அஃபீஷியல் லாங்குவேஜுக்கு வந்து ஒரு நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஃபயர் சர்வீஸில் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் இல்லைனா டெக்கில் வந்து பாருங்கள், ஃபயரோ இல்லைனா மெக்கானிக்கலோ இல்லைனா ஆட்டோமொபைல் முடிச்சிங்க அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் தேவையில்லை, ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். அடுத்து ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஹியூமன் ரிசோர்ஸ் கேட்டகரிக்கு கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் எம்பிஏ முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து எந்த ஸ்பெஷலைசேஷனில் முடிச்சிருக்கணும், H R M, H R D, P M and I R, labour welfare இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குமே ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள் தான். அஃபீஷியல் லாங்குவேஜுக்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா போஸ்ட் கிராஜுவேட்டில் நீங்கள் இங்கிலீஷ் இல்லைனா ஹிந்தி வந்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஏஜ் லிமிட் வந்து அதிகபட்சம் இருபத்தேழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா செவன்டீன்த் பிப்ரவரி அன்றைக்கி தான் வந்து லிங்க் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். க்ளோசிங் டேட் வந்து எயிட்டீன்த் மார்ச் வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து எப்போ இருக்குங்கிறத வந்து டென்டேட்டிவாக வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து வெப்சைட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் சேலரி வந்து வரும். நாற்பதாயிரங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ இதில் இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சிபிடி எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வெரிஃபிகேஷன் இருக்கும். உங்களுக்கு Interview அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி அப்ளிகேஷனோட வெரிஃபிகேஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு வந்து இதில் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்லாம் வந்து எதுக்கு வந்து இருக்குன்னா, ஸோ அதில் உங்களுக்கு ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு மட்டும் driving test, physical measurement test இந்த மாதிரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, ஃபீமேல் கேட்டகரிக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள், வெப்சைட் லிங்க்கில் போய் நீங்கள் வந்து அதில் இமெயில் ஐடி இருக்கும், அதை வச்சு நீங்கள் டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸாமுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், அதாவது தமிழில் வந்து எக்ஸாம் கிடையாது, இங்கிலீஷ் ஹிந்தியில் தான் மட்டும் தான் வந்து இருக்கும். நீங்கள் இங்கிலீஷ்லேயே வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.